ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பட்டன் ரோஸ் நட்டுருந்தோம். அந்த பட்டன் ரோஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா களை எடுக்க போகிறோம். நம்ம புதுசாக மிஷின் வாங்கியிருக்கோம், வீடர் ஒன்று. ஸோ வந்து அந்த வீடரை வச்சு நம்ம வந்து இப்போ களை எடுக்க போகிறோம். அதுதான் சின்னதாக ஒரு விளாக் மாதிரி பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வண்டியெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ பெரிய ப்ராசஸே என்னென்னா, இங்கேருந்து அந்த வண்டியை நம்ம வந்து அங்கே எடுத்துகிட்டு போகணும். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வண்டி இங்கே இருக்குங்களா, இங்கேருந்து அப்படியே போயிட்டு அந்த பக்கம் அப்படியே அந்த கிணத்த ஒட்டியே போயிட்டு கரும்புள்ள பூந்து அதை தெரிஞ்சு பார்த்தீங்களா ஒரு வேப்ப மரம் என் கைக்கு நேராக அந்த இடத்துல நம்ம எடுத்துகிட்டு போனோம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா வந்து வழி எதுவுமே கொஞ்சம் சரியில்லை. நம்மளால் வந்து மிஷினை வந்து அங்கேயே விட்டு வச்சிருக்க முடியாது. ஸோ வந்து இது வந்து இப்போ எடுத்துகிட்டு போகிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் எடுத்துகிட்டு போய் தான் நான் வேறு வழி இல்லைல்ல. வாங்க எடுத்துகிட்டு போகலாம். பல சோதனையை கடந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து அந்த மிஷினை இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டோம். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா இந்த கரும்புள்ள பூந்து நம்ம ஷெட் அங்கே தெரிஞ்சு பாருங்க, அங்கேருந்து எடுத்துகிட்டு வரணும். இப்போ தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நம்ம ஷெட்டு, அந்த ஷெட்லேருந்து இந்த கரும்புள்ளே வந்து இப்படி மேலே ஏறி வரணும். வேறு ஒன்றும் இல்லை. என்ன பயம்னா பில்லுலாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதுதான் கொஞ்சம் பயம். பாம்பு கிம்பு எதனா நடுவில் படுத்துட்டு இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம நல்ல நேரம் எதுவும் இல்லை, மிஷின் மேலே ஏற்றி வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக களை எடுக்கிறது தான் வேலை. ரோஸில் பாருங்கள், ரோஸே எங்கே இருக்குன்னு தெரியாது, அந்த அளவுக்கு புல்லு இருக்குது. ஓகே, இதை நம்ம வந்து இதுக்கப்புறமா விட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் புல்லு வந்து ஃபுல்லாக மூடிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உடனே களை எடுக்கிறோம். வாங்க, எவ்வளோ நேரம் ஆகுது, எப்படி களை எடுத்து முடிக்கிறோம், நம்ம நினைச்ச அளவுக்கு கிளியராக எடுக்க முடியுதா, இது எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாதி இடம் தான் ஓட்டியிருக்கோம், பாதி இடம் ஓட்ட முடியல. ஏன்னா ஈரம் பத்தலை. சரி, அதனால் மறுபடியும் ஒரு தடவை தண்ணி கட்டிட்டு அப்புறமா ஓட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து ஃபீல்டு ஓட்டினதையும் ஓட்டாததையும் காட்டுறேன். இது வந்து பில்லு அதிகமாக இருந்ததுனால இப்போ தண்ணி விட்டுட்டு மறுபடியும் ஒரு தடவை ஓட்டணும் அப்படின்னா இன்னும் வந்து ரொம்ப க்ளீனாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு சால் தான் ஓட்டியிருக்கோம். அந்த ஒரு சால் மட்டும் நான் காட்டுறேன், டிஃப்ரென்ஸ் பாருங்கள் ரெண்டுத்துக்கும். கொஞ்சம் நம்ம வந்து வெயிலில் வந்து மாட்டிக்கிட்டோம். வெயிலில் வராமல் இருந்திருந்தோம் அப்படின்னா நல்லா இருந்திருக்கும். பனி இடத்துல காலையில் கொஞ்சம் நல்லாவே ஓட்டியிருக்கலாம். வெயில் வந்ததுனால மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கலப்பை வந்து எகிரி எகிரி போகுது. ஈரம் பதம் இல்லை அப்படின்றதுனால உட்காந்து ஓட்ட மாட்டேங்குது. சரி, அதனால தண்ணி கட்டிட்டு ஒரு 2-3 நாள் கழிச்சு ஓட்டினோம் அப்படின்னா சரியாயிரும். நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன், வித்தியாசத்தை பாருங்கள். இப்போ இதில் நேர் நேராக தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் வந்து செடி பட்டன் ரோஸு. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஆளை விட்டோ இல்லை நம்மளே எப்பயாச்சும் சும்மா இருக்கும்போது செடிக்கு நேராக இருக்க பில்லை மட்டும் நம்ம வந்து க்ளீன் பண்ணி விட்டுறணும். அப்படி க்ளீன் பண்ணி விட்டோம் அப்படின்னா தான் செடி வந்து கரெக்டாக வரும். ஏன்னா வந்து அப்புறம் வைக்கிற உரம்லாம் வந்து பில்லே எடுத்துகிட்டு வளர்ந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிஷினால் செடி கிட்ட வரைக்கும் ஓட்ட முடியாது, ஏன்னா செடியவே பேத்து போட்டுரும். ஸோ வந்து நம்ம நடுவில் தான் செடி மிஷின் வச்சு ஓட்ட முடியும். செடி கிட்ட எப்பயுமே ஆள் வச்சோ இல்லை நம்மளோ மேனுவலாக தான் அந்த அங்கே இருக்க களை எடுக்க முடியும். ஸோ நீங்கள் யாருன்னா பட்டன் ரோஸ் போகிறீங்க அப்படின்னா நம்ம வந்து மிஷினை வச்சுட்டே வந்து ஃபுல்லாக களை எடுத்துடலாம் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. அந்த மாதிரி பண்ண முடியாது. செடி கிட்ட நம்ம வந்து மேனுவலாக தான் களை எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா மல்ச்சிங் போட்டோம் அப்படின்னா வேணால் ஓரளவுக்கு உங்களுக்கு களை எடுக்கிற பிரச்சனை வராமல் இருக்கும். அதை தவிர்த்துட்டு நீங்கள் இது பண்ணணும் அப்படின்னா மேனுவலாக தான் எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது ரோ ரோவாக தெரியுது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து நம்ம வந்து கையாலே ஆள் வச்சு இல்லை நம்மளோ யாரோ ஒருத்தவங்க எப்படி ஃப்ரீயாக இருக்கும்போது தண்ணி விட்டு பிடுங்கணும் அப்படின்னா வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மிஷின் எடுத்துகிட்டு போய் ரூமில் வச்சுட்டு மடெல்லாம் மாற்றி விடணும். இன்றைக்கி வந்து மதிய கரண்ட்டு 12 மணி கரண்ட்டு. ஸோ அது வந்துச்சு அப்படின்னா மதிய கரண்ட் வந்துச்சு அப்படின்னா தண்ணியை மாற்றி இறச்சிக்கிட்டு இருக்கோம். மடை மாற்றி விட்டோம் அப்படின்னா கரும்புகளுக்கெல்லாம் தண்ணி இறச்சிக்கிட்டு இருக்கோம். தண்ணி இறச்சி விட்டு மடையை மாற்றிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். Okay, bye.